என்னப்பா நீ பிழைக்க தெரியாத ஆளாக இருக்கியே, ஏதோ கடைக்காரர் கவனிக்காமல் மீதி காசு கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு 5 ரூபாய் சேர்த்து கொடுத்துட்டாரு, அதை போய் திரும்ப கொடுத்துட்டு வரியே, அட போப்பா, என்ன நேர்மை மண்ணாங்கட்டி. இப்படி யாராவது உங்ககிட்ட வந்து சொன்னால் அதை காது கொடுத்து கூட கேட்காதீங்க. இப்போ இந்த கதையை கேளுங்க. இது உங்கள் விருதை பொண்ணு சேனல். உங்களுக்கு கதை கேட்க ரொம்ப பிடிக்குமா? அப்போ நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை மாதிரி தான் உங்கள் ஃப்ரெண்டும் அப்படின்னா நம்ம சேனலை அவருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கும் ஒரு அருமையான கதையோடு வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் தொடர்ந்து சில ஆண்டுகளாக மழையே பெய்யாதனால அந்த ஊரில் பஞ்சம் அதிகமாகுது. மக்கள்கள்லாம் பசியால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருக்காரு. அவர்கிட்ட போய் ஊர் மக்கள்லாம் அவங்களோட குழந்தைகளுக்கு உதவி செய்யுமாறு கேட்குறாங்க. அவரும் நல்ல மனசு உடையவர். அதனால அந்த ஊரில் குழந்தைகள் யாருமே பசியால் வாடக்கூடாது அப்படின்னு ஆளுக்கு ஒரு ரொட்டி கிடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஊர் மக்களுமே சந்தோஷமாக வீடு திரும்புகிறாங்க. அந்த பணக்காரர் தன் வேலைக்காரரை கூப்பிடுறாரு. இந்த ஊர்ல எத்தனை குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு கணக்கெடுத்துக்கோ, ஆளுக்கு ஒரு ரொட்டி கண்டிப்பா கிடைக்கணும்னு உத்தரவிடுறாரு. மறுநாள் வேலைக்காரரும் ரொட்டியை ஒரு பெரிய பேஸ்கெட்ல அடுக்கி வெளியே எடுத்துட்டு வராரு. அங்கிருந்த குட்டி பசங்கெல்லாம் ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருந்தாங்க. ரொட்டியை பார்த்ததுமே எல்லாருமே முந்தி அடிச்சுட்டு வந்து பெரிய பெரிய ரொட்டியா பார்த்து பார்த்து எடுக்கிறாங்க. ஆனா ஒரு பொண்ணு மட்டும் அமைதியா காத்துக்கிட்டு இருக்கா. கடைசியா மிஞ்சிருந்த ஒரு சின்ன ரொட்டியை எடுத்துட்டு சந்தோஷமா தன் வீடு திரும்புறா. இப்படியே தொடர்ந்து ஒரு வாரம் நடக்குது. இதையெல்லாம் அந்த பணக்காரர் கவனிச்சுட்டு வராரு. அடுத்த நாளும் மிஞ்சி இருந்த அந்த கடைசி ரொட்டியை எடுத்துட்டு போன அந்த பொண்ணு தன் அம்மா கிட்ட கொடுக்குறா. அவங்க அம்மாவும் வழக்கம் போல பாதியா பிக்கிறாங்க. உள்ள இருந்து தங்க காசு விழுகுது. இதை பார்த்து அந்த குட்டி பொண்ணு வேகமா அந்த தங்க காசை எடுத்துக்கிட்டு அந்த பணக்காரர் வீட்டுக்கு போறா. ஐயா, இந்த தங்க காசு ரொட்டிக்குள்ள இருந்தது, வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. அதுக்கு அந்த பணக்காரர் சிரிச்சுக்கிட்டே, இது உன் பொறுமைக்கும் நேர்மைக்கும் நான் கொடுத்த பரிசு, நீ ஏன் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட அந்த பொண்ணுக்கு சந்தோஷத்துல குதிச்சுக்கிட்டு தன் அம்மா கிட்ட போய் நடந்ததை எல்லாத்தையும் சொல்றா. இதை கேட்டதும் அவங்க அம்மாவுக்கும் தன் மகளை நினைச்சு அவ்வளோ பெருமை. அமெரிக்க அதிபர் ஆப்ரஹாம் லிங்கன் தன் இளமை பருவத்தில் ஒரு கடையில் கிளர்க்காக வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. எல்லாத்தையுமே செக் பண்ணுறாரு. அப்போ தான் ஒரு கஸ்டமருக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டு தவறுதலாக கூட சார்ஜ் பண்ணதை கண்டுபிடிக்கிறாரு. அமௌண்ட்டு சின்னது தான், யாரும் கண்டுபிடிக்க போகிறதில்ல. இருந்தாலும் அந்த நைட்டு நேரம் இருட்டுக்குள்ளே ரொம்ப தூரம் நடந்து போய் அந்த கஸ்டமருக்கு கொடுக்க வேண்டிய ரூபாயை திரும்ப கொடுத்துட்டு வராரு. அந்த கஸ்டமருக்கு என்னடா இப்படியும் ஒருத்தரா அப்படின்னு பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டாரு. ஏன்னா நிறைய பேர் சின்ன சின்ன தப்புகளை இக்னோர் பண்ணிடுவாங்க. ஆனால் ஆப்ரஹாமுக்கு நேர்மை தான் முக்கியம். அதனால தான் அவருக்கு ஹானஸ்ட் ஆப் அப்படிங்கிற பேர் வந்தது. அவரோட நேர்மையினால அமெரிக்காவோட அதிபரே ஆனார். பொறுமை, நேர்மை ரெண்டும் இருந்தால் நமக்கு வெற்றி நிச்சயம்தான். நன்றி, வணக்கம்.